எல்லாருக்கும் ஹாப்பி new year.
நீ சொல்லு.
எல்லாருக்கும் ஹாப்பி new year.
நீ சொல்லு, நீ சொல்லு.
எல்லாருக்கும் happy new year.
Happy new year. சரி, எங்க போறீங்க?
Happy new year.
எங்க போறீங்க? Hi friends, happy new year.
Happy
New இயரே முடிஞ்சு போச்சு.
new year, new year, new year.
ம் ஹாய் சொல்லு. இருக்கா?
Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து ஹாப்பி new year. இந்த வருஷம் வந்து நீங்கள் நினைக்கிற எல்லாமே கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். new year அன்றைக்கி வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து ஏதாவது ஸ்வீட் எடு கொண்டாடு, அந்த மாதிரி வந்துட்டு ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுவோம், ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம் அப்படின்றதுக்காக குலாப் ஜாமுன் மாவு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில். அதில் வந்து ஒரு பேக்கெட் வந்து செஞ்சுட்டு இன்னொரு பேக்கெட் வந்து வச்சுட்டேன். எனக்கு வந்து ஒரு பேக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பால்ஸ் கிட்ட வந்து வந்திருந்தது. எனக்கு வந்து குலாப் ஜாமுன் வந்து செய்ய தெரியாது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. அதுலேருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன், இன்னும் எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னொரு பேக்கெட் இருக்கு இல்லையா, அது செய்யும்போது சூப்பராக வந்துடும். இதுவே வந்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்து தான் வந்து செஞ்சேன். ஆனால் வந்து அதை யூடியூப்பில் பார்த்து நான் செஞ்சது வந்து தப்பாக தான் இருந்தது. அவங்க சொல்லியிருந்தாங்க மாவு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, அப்படி பிசைஞ்சோம்னா வீரல் வீரலாக வந்துடும், உருண்டை பிடிக்கும்போது நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் வராது, வீரல் வீரலாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அது அதே மாதிரி நான் பண்ணது பார்த்தீங்கன்னா எனக்கு மாவே வந்து சுத்தமாக உருட்டவே வரலை, ரவுண்ட் ஷேப்பே எனக்கு வரல. அதுக்கப்புறம் மறுபடியுமே வந்து நான் மாவு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு உருண்டை பிடிச்சா அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னது கரெக்டாக நான் பண்ணது கரெக்டானு தெரியல எனக்கு. புது வருஷத்தை வந்து ஸ்வீட்டோடு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் செஞ்சேன். ஆனால் வந்து எனக்கு அந்த யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு எனக்கு செய்யும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்செட் ஆகிடுச்சு. ஓகே, நம்மளுக்கு வராது போல் குலாப் ஜாமுன் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரி நானே ஓகே எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல, அழுத்தம் கொடுத்து பிசைறதுனால இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு அதுக்கப்புறம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு உருண்டையாக பிடிச்சேன். நல்லா வந்துட்டு விரிசல் இல்லாமல் வந்து இருந்துச்சு. ஒன்று ரெண்டு வந்து விரிசலாக தான் இருந்தது. ஆனாலும் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்றதுனால அது ஓகேவாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்து பிசையாமல் இருந்த மாவு இதுதான், இப்படி தான் வந்து இருந்துச்சு. இதில் வந்து நான் உருண்டை பிடிச்சி பார்த்தேன், எனக்கு சுத்தமாக வந்து வரவே இல்லை. உருண்டை ஷேப் கூட வரலைன்னா பார்த்துக்கோங்க, அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாவை வந்து மறுபடியும் நான் வந்து பிசைஞ்சேன். பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சேன். சூப்பராக சாஃப்டாக வந்து வந்துருந்தது. இதை வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த மாவை வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு நான் வந்து ஊற வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதுக்குள்ளே தேவையான அளவு சுகர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்துட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா சுகர் சிரப்பும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்திருக்கலாம் அப்படின்றது நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக போயிடுச்சு, பரவாயில்ல நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் தான் உள்ளே போட முடியும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து உருண்டையை வந்து பிடிச்சி வச்சு பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து உருண்டையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். மாவு வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் உருண்டை வந்து எனக்கு வந்துச்சு. சூப்பராக சாஃப்டாக வந்து இருந்தது. இந்த உருண்டையை வந்து எண்ணெயில் போட்டு தேவையான அளவு எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக காயக்கூடாது. ரொம்ப அதிகமாக காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தீஞ்சு போயிடுற மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் குலாப் ஜாமுன் செய்கிறீங்க அப்படின்னா நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து எண்ணெய் வந்து அதிகமாக சூடாயிட்டு நம்ம வந்து உருண்டையை போட்டோம்னா லைட்டாக கொஞ்சம் தீஞ்சிற மாதிரி இருக்கும். எண்ணெய் வந்து லைட்டாக காயும் போது நம்ம போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனில் வரும். எனக்கு வந்து லைட்டாக தீஞ்ச மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்த நாள் காலையில், அதாவது new year அன்னைக்கு நான் வந்து நல்லா ஊற வச்சுருந்தேன். சூப்பராக வந்து ஊறி பெரிய பெரிய உருண்டையாக இருந்தது. ஒன்று வந்து ஒன்று ரெண்டு வந்து உடஞ்சி உள்ளே இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டே வந்து சாப்பிட்டு பார்த்தோம். பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணும்போதே வந்து ஒரு ஒரு குலோப் ஜாமுன் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய பார்த்தீங்கன்னா பூரியும் அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை பயிரும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். நைட்டே வந்து ஊற போட்டிருந்தேன். இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து ஹேர் பேக்குக்கு வந்துட்டு மிக்சியில் அரைச்சி போடணும். இது கூட வந்து தயிரும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தயிர் சேர்க்கலை, வெறும் பச்சை பயிர் மட்டும்தான் ஹேர் பேக்காக போட்டிருந்தேன். இந்த பச்சை பயிரில் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதி பச்சை பயிறு உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றா வேக வச்சு நான் வந்து குருமா மாதிரி வந்து செஞ்சுட்டேன். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றி பூரி வந்து பாப்பாவுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால பூரி வந்து இன்றைக்கி செஞ்சேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அவ்வளோதான். நாங்கள்லாம் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு ஒரு பத்தரை இருக்கும். பத்தரை மணிக்கு நான் வந்து ஒரு ஒன்பதரை மணிக்கு செஞ்சு வச்ச பூரி பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு வந்து இப்படி தான் இருந்தது. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்து நானுமே வந்து சாப்பிட்டாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியானம் வந்துட்டு இது கூட இந்த குழம்பு கூடயே வந்து சாப்பாடு மட்டும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து வெளியே போய் சாப்பிட்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நான் பாப்பா எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். நைட்டு வந்து ஒரு seven thirty seven forty five கிட்டே வந்து வெளியே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா எங்கே போனோம்னா தாபாவுக்கு தான் போனோம். எனக்கு வந்து தாபா வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு அங்கே போய் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா பெரிய ஹோட்டல்ஸில் சாப்பிட்றத விட எனக்கு வந்து தாபாவில் சாப்பிட்றது வந்து
எல்லாருக்கும் happy new year.
நீ சொல்லு,
ரொம்பவே பிடிக்கும்.
எல்லாருக்கும் happy new year.
நீ சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
எல்லாருக்கும் happy new year.
Happy new year. சரி, எங்கே போகிறீங்க?
Happy new year.
எங்கே போகிறீங்க?
கடைக்கு கடைக்கு
கடைக்கா? என்ன வாங்க போகிறீங்க?
சாப்பிட போயிட்டு வருவோம்.
சாப்பிட போகிறீங்களா?
ஆ,
என்ன சாப்பிட வேணும் உங்களுக்கு?
எனக்கு பிரியாணி.
பிரியாணியா?
ஆ,
பிரியாணி நான் நேற்று முந்தா நேற்று சண்டே தானே சாப்பிட்டீங்க போல். வேறு எதுனா சாப்பிட்லாம், சரியா? சரி வாங்க போகலாம்.
போகலாமா? எல்லாருக்கும் ஹாப்பி new year.
Happy New Year.
இந்த நியூ இயரில் எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே அமையட்டும். ஷொட்டர் போட்டுக்குவா?
குளிரும்.
வேணாங்க.
குளிரும் அப்படி தெரியாது, குளிர் தூக்கிருங்க.
இது எதையும் தாங்கும் இதயம்.
அது என்னன்னு தெரியல, எனக்கு இந்த தாபாவோட அட்மாஸ்பியர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. போன உடனே நாங்கள் வந்து சாப்பிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. பிளேஸும் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ்லேயுமே வந்து நல்லா இருந்தது. கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சு. ஆனால் என்ன இரு அந்த நம்ம ஒரு குடிசை மாதிரி போட்டிருந்தாங்க. அங்கே வந்து லைட் வந்து சின்ன லைட்டாக போட்டிருந்தாங்க. இருட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப இருட்டு கிடையாது. வீடியோக்கு வந்து உங்களுக்கு அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டில் வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் தாபா. ஸோ எல்லாருமே வந்து ஃபேமிலிஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இப்படி தான் வந்து சிம்பிளாக new year வந்து செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி எல்லாம் செ செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.